அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், ரட்சிக்கப்படாத வாலிபர்கள் ரட்சிக்கப்படவும், ரட்சிக்கப்பட்ட வாலிபர்கள் தங்களை பகுதி நேரமாக முழு நேரமாக தங்கள் ஆராதிக்கிற சபையோடு இணைந்து கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய முன்வர ஜெபிப்போம். வாலிபர்கள் மத்தியில் தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். வெளியில் உன் வேலையை எத்தனப்படுத்தி வயலில் அதை ஒழுங்காக்கி பின்பு உன் வீட்டை கட்டு. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த வாரம் முழுவதும் ஒழுங்கு என்ற தலைப்பின் கீழாகவே ஒவ்வொரு செய்தியும் நான் கவனித்துக் கொண்டே வருகிறோம். ஒருவேளை நீங்க இதுக்கு முந்தின செய்தியை கேட்க வேண்டும் என்று சொன்னால், நீங்க ஒவ்வொரு நாளுக்குரிய செய்தியை பார்த்தால் இந்த பிரசங்கத்தினுடைய தொடர்ச்சி உங்களுக்கு புரியும். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, வெளியில் உன் வேலையை எத்தனைப்படுத்தி வயலில் அதை ஒழுங்காக்கி பின்பு உன் வீட்டை கட்டு. நீங்க எல்லாம் பின்னால உள்ள வயலெல்லாம் பாக்குறீங்க, வயல் எவ்வளவு பச்சை பசேன்னு அழகா இருக்குன்னு சொல்லி. ஆனா அது கிட்ட போய் பார்த்தாதான் சில விஷயங்கள் நமக்கு புரியும். ஒரு விவசாயி ஒரு வயலை வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வயலுக்கு மண் இருக்கு, தண்ணி இருக்கு, எல்லா விளை விளையக்கூடிய எல்லா சகல காரியமும் அந்த வயல்ல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த விவசாயி அதை செம்மையாய் உற்சாகமாய் அதை நிர்வாகம் பண்ணினால் அந்த வயல் ஆசீர்வதிக்கப்பட்ட வயலாய் மாறும். ஒரு விவசாயி என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், வெளியில வேலையை எத்தனைப்படுத்தணுமா? அநேக நேரங்கள்ல வேலையை எங்க எத்தனைப்படுத்துவாங்கன்னா, தனக்குள்ள வேலையை, தனக்கு கொடுத்த வேலையை எத்தனைப்படுத்தி பிறர்க்கு நல்லா இருக்கணும்னு சொல்லி அங்க போய் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா சாலமோன் ஞானி பல வகையான புத்திமதிகளை சொல்லும் போது சொல்றாரு, வெளியே உன் வேலையை எத்தனைப்படுத்து.
வயலில அதை ஒழுங்காக்கு. அதாவது ஆண்டவர் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலை கொடுத்திருக்கிறார். விவசாயிகளுக்கு வயலை கொடுத்திருக்கிறாரு, படிக்கிற பிள்ளைகளுக்கு படிப்பை கொடுத்துருக்கிறாரு, வேலை செய்யறவங்களுக்கு ஏதோ ஒரு பிஸ்னஸை கொடுத்துருக்கிறாரு. அதுதான் வயல். சபை நடத்துகிற போதகர்களுக்கு சபை என்ற வயலை கொடுத்துருக்கிறாரு. இப்படி இந்த வயலை ஒழுங்காக்கணுமா? ஏன் ஒழுங்காக்கணும் அப்படின்னு கேட்டா, வயல்ல மண்ணு சரியா இருக்கும், தண்ணீர் இருக்கும், எல்லாமே சரியா இருக்கும். ஆனா அந்த விவசாயி சோம்பேறித்தனமா இருக்கக்கூடாது. அவர் சோம்பேறித்தனமா இருப்பார்னா அந்த வயல்ல அதிகமா விளையக்கூடியது விளையாது, பராமரிப்பு இருக்காது, அதெல்லாம் முட்காடா இருக்கும், காஞ்சோரி மூடி இருக்கும். காஞ்சோரி என்றால் ஒரு பில்டிங்ல மேல ஒரு செடி முளைக்கும் பாருங்க, அந்த வயல்ல விதைக்கப்பட்ட விதைகள்கிட்ட களைகள் வளரும். அந்த களையை பிடுங்கி போடணும். அது மாத்திரம் இல்ல, தேவையற்ற செடி வளரும், அதை பிடுங்கி போடணும். எனவே இதெல்லாம் பிடுங்கி போட்டு பராமரிச்சாதான் வயல்ல இருந்து நமக்கு சாப்பாடு கிடைக்கும். அது மாத்திரமல்ல, வயல்ல விளைஞ்சதை மற்றவங்களுக்கு விற்பனை செய்யலாம், நமக்கு வீட்டையும் கட்டலாம். முன்பெல்லாம் வீட்டை கட்டுறதுக்கு சேர்த்து வச்சு கட்டுவாங்க. அதே போல விவசாயம் பண்ணுவதற்கு, அடுத்த விவசாயம் பண்ணுவதற்கு ஒரு பகுதியை எடுத்து வச்சிருப்பாங்க. ஆனா இப்போ உள்ள காலங்கள்ல எல்லாத்தையும் வித்துடுறாங்க, கையில பணமும் நிக்க மாட்டேக்கு, அடுத்ததுக்கு கடையில போய் வாங்குறாங்க, வீட்டை கட்டுவதற்கு கடன் வாங்குறாங்க. அவங்க வாழ்க்கையில முன்னேற முடியல. அதான் சாலமோன் ஞானி புத்திமதி சொல்றாரு, வயல்ல உள்ள வேலையை ஒழுங்காக்குன்னு சொல்லி. ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்துருக்க வேலையை ஒழுங்கா செய்யுங்க, சரியான நேரத்துக்கு போங்க, எட்டு மணி நேரம் வேலை செய்யுங்க. ஆண்டவர் அந்த வேலையை பார்த்து உங்களுக்கு வீடு வாசல் இல்லாதவர்களுக்கு அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். தேவையில்லாத பிரச்சனைகள் வளரும் போது அதை பிடுங்கி தூர தூக்கி போடணும். எப்படி இந்த செடி வளர விடாம தடுக்க அதை அந்த விவசாயி தூக்கி போட்டாதான் அது வளரும். வேதத்துல இன்னொரு வசனத்தை கூட உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். நீதிமொழிகள் இருபத்தி நான்காம் அதிகாரத்துல முப்பதாம் வசனத்திலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறது, சோம்பேறியின் வயலையும் மதியீனனுடைய திராட்சை தோட்டத்தையும் கடந்து போனேன், இதோ அதெல்லாம் முட்காடா இருந்தது, நிலத்தின் முகத்தை காஞ்சொறி மூடினது, அதன் கச்சுவர் இடிந்து கிடந்தது. அதை கண்டு சிந்தனை பண்ணினேன், அதை நோக்கி புத்தி அடைந்தேன். இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கை முடக்கி கொண்டு நித்திரை செய்யட்டும் என்பாயோ. உன் தரித்திரம் வழிப்போக்கனைப் போலவும் உன் வறுமை ஆயுதம் அணிந்தவனைப் போலவும் வரும். அதாவது சோம்பேறியுடைய வயல், மதியனுடைய திராட்சை தோட்டத்தையும் சாலமோன் நான் சொல்கிறேன், நான் கடந்து போனேன், அதெல்லாம் முட்காடா இருந்ததாம். காரணம் என்ன? பராமரிக்காதனால. நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை கூட ஒரு வயல் தான், அதையும் பராமரிக்கணும். நல்லா ஜெபிக்கணும், வேத வாசிக்கணும், சபைக்கு போகணும், ஆண்டவருக்குன்னு கொடுக்கணும், ஆண்டவருக்காக ஏதாவது ஒரு காரியத்தை செய்யணும். அதே போல நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேலையும் சோம்பேறித்தனமா செய்யக்கூடாது. ஏதோ செய்யறோமே, வேலைக்கு சேர்ந்துட்டோமே அப்படி இருக்கக்கூடாது. நம்ம வாங்குற சம்பளத்துக்கு தகுந்தாப்புல நல்ல வேலையை செய்யணும். நீங்க பின்னால பாக்குற இந்த வயல்லாம் பாருங்க, எவ்வளவு ஆசீர்வாதமா இருக்கு. இந்த வயல்லாம் அவங்க இரவும் பகலும் கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க, தண்ணீர் பாய்ப்பாங்க, மிருகங்கள் வரும், பூச்சிகள் வரும், இதெல்லாம் அவங்க விளக்கிடுவாங்க. அதெல்லாம் கஷ்டப்பட்டு செஞ்சனாலதான் விவசாயிகள் ஆசீர்வாதமா இருக்காங்க. விவசாயிகள் மட்டும் நமக்கு இதெல்லாம் கொடுக்கல அப்படின்னா நமக்கு காய்கறிகள்லாம் வராது. எனவே ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வேலையை ஒழுங்காக்குவோம், ஒழுங்கா செய்வோம். கர்த்தர் எல்லா ஆசீர்வாதத்தையும் அதுல வச்சிருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அற்புதமான இந்த வேலைக்கை வருகிறேன். நாங்கள் ஆண்டவரே எங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை ஒழுங்காக்க, ஒழுங்காய் செய்ய ஆண்டவரே கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. அதன் மூலமாய் ஆண்டவரே எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவீராக. குறிப்பாக நாளை தினம் நடக்கிற ஆராதனைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஆராதனை கர்த்தர் ஆசீர்வதிங்க. எல்லா விசுவாச மக்களும் தங்களுடைய சபையில் சென்று தேவனை மகிழ்ச்சியோடு ஆராதிக்கட்டும் ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.